கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 22:12 பின்பகுதி. நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். Genesis 22:12. Now I know that you fear God, because you have not withheld from me your son, your only son என்று வாசிக்கிறோம். தேவன் ஆபிரகாமை கடந்த காலத்தினுடைய நிகழ்வுகளெல்லாம் முடிந்த பின்பு சோதித்தார். எப்படி என்றால், வயது முதிர்ந்த நேரத்தில் தேவனால் அருளப்பட்ட வாக்குத்தத்தத்தின் குமாரனாகிய ஈசாக்கை எனக்கு தகன பலியாக பலியிடு என்று ஆண்டவர் ஆபிரகாமிடத்திலே பேசுகிறார். அதிகாலையிலே எழுந்து ஆபிரகாமும் கீழ்ப்படிந்து தன்னுடைய குமாரனை அழைத்து கொண்டு கட்டையை ஈசாக்கின் மேல் வைத்து கத்தியையும் நெருப்பையும் ஆபிரகாம் எடுத்து கொண்டு செல்லுகிறதை வாசிக்கிறோம். பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று ஈசாக்கு கேட்கின்ற பொழுது கூட கர்த்தர் பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று கூறி இந்த கடைசி நேரம் வரை தேவன் பொறுமையாக இருந்தபோதும் கொஞ்சம் கூட தயங்காமல் அதை குறித்த எந்த சஞ்சலமும் இல்லாமல் மனம் தளராமல் கர்த்தருக்கு பயப்படுதலை ஆபிரகாம் இங்கே வெளிப்படுத்தினதை நாம் இங்கே வாசிக்க முடிகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து கடந்து சென்ற ஒரு தயக்கமில்லாத ஒரு கீழ்ப்படிதலை ஆபிரகாமிடத்திலே இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். அது நிமித்தம் அவர் தேவனுக்கு பயந்தவர் என்கிறதை நிரூபிக்கிறதையும் கவனிக்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.